ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகப்படி ஈஸியாக பணம் வந்து கொண்டிருக்க இதை செய்யவும். இப்போ ஒருத்தருக்கு வந்து பணம் வர்றதில் தடைகள் வந்து அதிகம் இருக்கும். அதனால் பணங்கிறத எல்லாருமே வந்து அவங்க தேவைகளை நிறைவேற்றுற அளவுக்கு கிடைக்கணும்னு எல்லாருமே விரும்புகிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பணம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி பணம் வந்து ஈஸியாக எல்லாத்துக்கும் கிடைச்சிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ சாதகமாக இருக்கும், வாழ்க்கை எவ்வளோ ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இருக்கணும்னா எப்படி நம்ம ஜாதகத்தை ஈஸியாக, ஏன்னா எதையுமே ஈஸியாக செஞ்சால் தான் கொஞ்சம் செய்கிறாங்க, இல்லைன்னா யாரும் செய்கிறதில்ல. ஜாதகப்படி கரெக்டாக எதை செய்யணுமோ அதை ஈஸியாக செஞ்சால் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவில் நான் வந்து பன்னி பன்னிரெண்டு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும், லக்னத்துக்கு தான் சொல்கிறேன், ராசிக்கு கிடையாது. நான் மேசராசி, நான் ரிஷபராசின்னு சொல்லாதீங்க. ஏன்னா மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இப்படி மீன லக்னம் வரையும் பன்னெண்டு லக்னத்துக்கும் நான் பணம் வந்து ஈஸியாக கிடைக்கணும், சரளமாக அவங்கள்ட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி ஆக்டிவேஷன், அது ஜாதகப்படி பண்ணால் பணம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன். இது வந்து இந்தியாவில் உள்ளவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கேன், தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த இந்த ஜாதக இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறபடி செஞ்சால் பணம் வருமான்னு நினச்சிடாதீங்க. பணம் வரும். பிரபஞ்சம் வந்து நம்ம ஜாதகப்படி தான் எதையுமே கொடுக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எதை கேட்குறோமோ அது அப்படியே கொடுக்கும். ஆனால் நம்ம ஜாதகப்படி தான் பிரபஞ்சமே நம்மளை செயல்பட வைக்கும். அப்போ அந்த செயல்பாடை நம்ம வந்து சரியாக கொண்டு வந்துட்டால் பிரபஞ்சம் எப்போவுமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் நம்ம கேட்குறத. அதனால் நான் இது ரெண்டையும் இணைச்சு எப்படி உங்களுக்கு பணம் ஈஸியாக வருமானம் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எந்த தொழிலும் செய்ய மாட்டேன், வியாபாரமும் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து ஈஸியாக பணம் கிடச்சிருமா அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு ஈஸியாக பணம் வருது அப்படின்னா நீங்கள் வேலை செய்கிறதுல இல்லை தொழிலையோ வியாபாரத்துலேயோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. பணங்கிறது வரவே வராது. வந்தாலும் அந்த பணம் வந்து உங்களுக்கு சரியான உங்களுக்கு திருப்தியை தராது. மன மனசில் வந்து ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தேவை அளவுக்கு நம்மளுக்கு பணம் கிடைக்கலையே அப்படின்னு, பணம் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் ஈஸியான வழி இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் சில பேர் வந்து கோடி கோடியாக அப்படியே என்னென்னா லக்கியாக கிடைக்கணும், திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. இது வந்து சரளமாக உங்கள்கிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, நான் பதிவில் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா பன்னெண்டு லக்னத்துக்கும் சொல்லணும். ஏன்னா அதுக்கு முன்னால் இந்த விஷயங்களெல்லாம் நான் கொஞ்சம் சொல்லிட்டேன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்கிற தன்மையில் இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாருக்கும் வந்து நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கணும், நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஆன்மீக சந்தனை சிந்தனை வந்து அதிகமாக இருக்குது. கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, ஆனால் அந்த கோயிலில் போய் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயத்தை செய்கிறீங்களா அப்படின்னா நிறைய பேர் செய்கிறது இல்லை. அதில் தான் பிரச்சனையே இருக்குது. உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை கோயிலில் நீங்கள் செஞ்சால் ஈஸியாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயத்தை தான் நான் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுவரையும் யாரும் இந்த அளவுக்கு சொல்லி கொடுத்ததில்லை. இவ்வளோ நுணுக்கமாக நான் வந்து இதை கொஞ்சம் ஈஸியாக எல்லாருக்கும் புரியும்படி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு பெரிய செலவுன்னெலாம் கிடையாது. ஆனால் இதை செஞ்சால் உங்களுக்கு நிச்சயமாக சரளமாக பணப்புழக்கம் இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் தொழிலோ வியாபாரத்துலேயோ வேலையிலையோ நீங்கள் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கூட கிடைச்சி உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ லக்னம் பன்னெண்டு லக்னத்துக்கும் சொல்லிடுறேன். முதல்ல மேச லக்னத்துக்கு. மேச லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து தனஸ்தானத்தை இயக்குனா தான் பணம் கிடைக்கும். தனஸ்தானங்கிறது ரெண்டாவது இடம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ரெண்டாவது இடம்தான் வந்து தனஸ்தானம். அப்படி அந்த தனஸ்தானத்தை இயக்குனா தான் பணங்கிறது உங்களுக்கு வருமானங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதான் வருமானத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்படி பார்க்கும்போது மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடமாக வர்றது ரிஷபராசி. அது வந்து பார்த்திங்கன்னா நிலராசி. அப்போ நிலராசி அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோயிலில் சுற்று பிரகாரம் இருக்கிற கோயிலில் சுற்றி வரணும். அது பிள்ளையார் கோயிலாக இருக்கலாம், அல்லது சிவன் கோயிலாக இருக்கலாம், இல்லை பெருமாள் கோயிலாக இருக்கலாம். ஏதோ ஒரு கோயிலில், அம்மன் கோயிலாக இருக்கலாம். எந்த ஒரு கோயில்லையும் நீங்கள் மற்ற விஷயங்கள் செய்கிறத விட மேச லக்னக்காரங்க அந்த அந்த சுற்று பிரகாரத்தை நீங்கள் மூணு தடவையோ ஒம்பது தடவையோ சுற்றி வரலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு தடவை கூட நீங்கள் சுற்றி வரலாம். ஆனால் தினந்தோறும் இதை செய்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடமாக எது வரும்னா மிதுனம் வரும். அது காற்று ராசி. அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா உங்களுக்கு பிடித்தமான தெய்வம், அதாவது கரணநாதனாக இருக்கலாம், இல்லை யோகராக இருக்கலாம், அவங்கள பற்றின ஏதாவது ஒரு ஸ்லோகம், பாடல் இதை வந்து நீங்கள் டெய்லி படிக்கணும். இது காற்று ராசி. அதனால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு ஸ்லோகம், அதுவும் அவங்க கருணநாதன் இல்லைன்னா யோகர், அந்த மாதிரி ஏதோ ஒரு தெய்வத்தோட ஸ்லோகம் பாடலை நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும், ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்து மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடமாக தனஸ்தானமாக வர்றது வந்து கடகம், அது நீர் ராசி. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ வந்து இந்த கடக லக்னம் வந்து உங்களுக்கு நீர் ராசியாக இருக்கிறதுனால கோயிலுக்கு நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். அது விலை அதிகம்னா பன்னீர்னு இருக்கும், பத்து ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும் பன்னீர். அது அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். நீங்கள் தினந்தோறும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலை பிடிச்சி அந்த கோயிலுக்கு உங்களுக்கு சாதகமான கோயிலை பிடிச்சி அந்த கோயிலுக்கு, இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கோயிலுக்கு போனால் சரி, அங்கே நீங்கள் போய் இந்த பன்னீர் இல்லை தண்ணி பாட்டில் ஏதோ ஒன்று அங்கே கேட்குறாங்கன்னா அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து திரவமாக இருக்கணும். ஏன்னா அது நீர் சம்மந்தப்பட்டதுனால இந்த மிதுன லக்னக்காரங்க அதை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தால் பண வரவு தாராளமாக இருக்கும், பணம் வந்து ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும். இதுக்கு அடுத்து கடகம். கடக கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்து ரெண்டாம் இடமாக வர்றது சிம்ம ராசி. அது வந்து நெருப்பு நெருப்பு ராசியாக வரும். அதனால இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க தினந்தோறும் ஏதாவது ஒரு கோயிலில் விளக்கேற்றுங்க. ஏதாவது ஒரு கோயிலில் இல்லை வீட்லையாவது விளக்கேற்றிருங்க. வீட்டில் விளக்கேற்றுனா ஒரு விளக்கேற்றுங்க, கோயிலில் போய் ஏற்றுனீங்கன்னா ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. கோயிலில் எப்பவும் ரெண்டு விளக்கு தான் ஏற்றணும், ஒரு ஒரு விளக்கு ஏற்றாதீங்க.
ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. இதை வந்து நீங்கள் தினந்தோறும் செய்ய செய்ய பணம் வந்து ஈஸியாக வந்துக்கிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். இப்படி டெய்லி போய் செய்ய முடியுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா டெய்லி பணம் வேணும்னு மட்டும் நினைப்பீங்கல்ல, இதனால் டெய்லி இதை செஞ்சாகணும். செஞ்சால் உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். இதுக்கு அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடமாக வர்றது கன்னி ராசி. அது வந்து கன்னி வந்து நில தத்துவத்தில் வரும். அப்போ நீங்கள் வந்து இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க கோயிலில் எங்கேயாவது இந்த சுற்று பிரகாரம் கோயிலை சுற்றி நட நடந்து வரலாம். அதுதான் உங்களுக்கு வந்து பண வரவை கொடுக்கும். இந்த சிம்ம லக்னக்காரங்க ஏதாவது ஒரு கோயில், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடித்தமான கோயில் எந்த கோயிலோ, இல்லை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலோ அல்லது பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ எங்கே வேணாலும் நீங்கள் சுற்றி வரலாம். அம்மன் கோயிலாக இருந்தாலும் சுற்றி வரலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நிலராசியாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த கோயிலை சுற்றி வரலாம். இதுக்கடுத்து கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது ராசியாக வர்றது காற்று ராசி. கன்னி லக்னத்தில் உள்ளவங்க ஏதாவது ஒரு கருணநாதன் யோகரோட ஸ்லோகத்தை படிக்கலாம். டெய்லி வந்து அந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது, அந்த பாடலை படிக்கும்போது நிச்சயமாக பண வரவு வரும், ஈஸியாக பணம் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். இதுக்கடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடம் வர வரது விருச்சிகம். அது வந்து நீர் ராசி. அதனால் கோயிலுக்கு இவங்க பன்னீர், பால், அதே போல் திரவம், என்ன திரவமாக இருந்தாலும் அங்கே வந்து வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அது நீர் ராசியாக இருக்கிறதுனால கோயிலுக்கு ஈஸியாக பன்னீர் பாட்டிலாம் பத்து ரூபா தான். அதே போல் பால் வாங்கி கொடுத்தாலும் பத்து ரூபாய்க்கு கூட பாக்கெட் இருக்கும், அது மாதிரி கூட வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு அடுத்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமாக வர்றது தனுசு. அது வந்து நெருப்பு. அதனால இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு கோயிலில் விளக்கு ஏற்றலாம், ரெண்டு விளக்கு. அதே போல் வீட்டிலனா ஒரு விளக்கு ஏற்றலாம். எப்போவும் கோயிலில் ஏற்றும்போது ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. இதுக்கு அடுத்து தனுசு லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமாக வர்றது நிலராசி. அதனால இவங்க வந்து நிலமாக இருக்கிறதுனால ஏதாவது கோயிலை சுற்றி வரலாம். அது எந்த கோயில் பக்கத்துலேயும் இருக்கலாம், உங்களுக்கு பிடித்தமான கோயிலாகவும் இருக்கலாம். எந்த கோயிலாக இருந்தாலும் கோயிலை சு சுற்றுப்புறத்தை உங்களுக்கு எப்படி முடியுதோ மூணு தடவையோ ஒம்பது தடவையோ சுற்றி வரலாம். இதுக்கு அடுத்து மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடமாக வர்றது கும்பம். அது காற்று ராசி. அதனால நீங்கள் ஏதாவது ஒரு கருணநாதனோ அல்லது யோகரோடைய ஸ்லோகங்களை நீங்கள் படிக்கலாம். இப்போ இந்த இதெல்லாம் செய்யும்போது ஈஸியாக பணம் கிடைக்கும். இதில் இது கும்பலக்னத்துக்காரங்களுக்கு. அடுத்து ரெண்டாம் இடமாக வர்றது மீனம். அது வந்து நீர் ராசி. அதனால் கோயிலுக்கு நீர் சம்மந்தப்பட்டது பால் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நீர் சம்பந்தமானது திரவமாக இருக்கிறத வாங்கி கொடுக்கலாம். கும்ப லக்னக்காரங்களுக்கு பண வரவு வந்து நல்லா இருக்கும். இதுக்கடுத்து மீன லக்னக்காரங்களுக்கு மீன லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடமாக வர்றது வந்து மேசம். அது நெருப்பு நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். மீன லக்னக்காரங்க வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றலாம், கோயிலுக்கு போனால் ரெண்டு விளக்கு, இந்த மாதிரி விளக்கு ஏற்றி தினந்தோறும் ஏற்றும் போது உங்களுடைய ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் ஆயிரும். சரி, இவ்வளோ சொல்லிட்டேன். இப்போ இதெல்லாம் இந்தியாவில் உள்ளவங்க செஞ்சிடலாம். வெளிநாட்டில் உள்ளவங்க இதை எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த பதிவை பார்த்துட்டு கேட்டிங்கன்னா, ஆமாம், அங்கே கோயில்லாம் இருக்காது. நீங்கள் கோயில் சம்மந்தமான விஷயங்கள் செஞ்ச மு செஞ்ச முடிஞ்சால் ஈஸியாக அங்கே செய்யலாம். நீங்கள் அப்படி என்னால் செய்ய முடியாது, எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு வெளிநாட்டில் உள்ளவங்க யோசித்தாங்கன்னா நான் சொல்கிற மாதிரி செய்யலாம். அது இல்லைன்னா தான் இந்த மாதிரிலாம் செய்யணும். இருக்கும்போது அப்படி செய்யக்கூடாது. அவங்களுக்கு எப்படின்னா, இப்போ வந்து நில ராசியாக இருக்குது அப்படின்னா அவங்க வாக்கிங் போகலாம், எங்கேயாவது கொஞ்சம் தூரம் வாக்கிங் போகலாம். அதே போல் அவங்களுக்கு வந்து காற்று ராசியாக இருக்குதுன்னா சுலோகம் படிச்சிடலாம். வீட்டிலே உட்காந்து சுலோகம் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்லோகம் அல்லது பாடல் படிக்கலாம். அதே நீர் ராசியாக இருக்கவங்களுக்கு செடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றலாம். ஏன்னா அது உங்களுக்கு ஈஸியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெருப்பு ராசியாக இருக்கவங்க வீட்டிலையே விளக்கேற்றிக்கலாம். இப்போ இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த பணம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான இந்த பதிவில் நான் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கேன். வெளிநாட்டில் உள்ளவங்க இந்த மாதிரியே செய்யலாம். ஆனால் கோயில் இருந்தால் கோயிலுக்கு போங்க. கோயிலில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கோயில் இல்லைன்னா இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்காக நான் இந்த பதிவில் இந்த விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பயனுள்ள வீடியோலாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா இதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.